ராமகிருஷ்ணா மடத்தின் தலைவர் சுவாமி ஸ்மரணானந்தா மகராஜ், வயது 94, கொல்கத்தாவில் கடந்த செவ்வாய்க்கிழமை காலமானார். சுவாமி ஸ்மரணானந்தா 1929 இல் தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் பிறந்தார். 1952 இல் தன்னுடைய 22வது வயதில் ராமகிருஷ்ணா மடத்தில் இணைந்தார். நீண்ட காலமாக ஆன்மீக சேவையாற்றி வந்த அவர் 2017ஆம் ஆண்டு ராமகிருஷ்ணா மடம் மற்றும் மிஷனின் 16வது தலைவராக பொறுப்பேற்றார். கடந்த ஜனவரி 29 தேதி சிறுநீரகத்தில் ஏற்பட்ட நோய் தொற்று காரணமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணி அளவில் அவர் உயிர் பிரிந்தது.
சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள ஐயப்பன் கோவில் கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வடசபரி எனப் போற்றப்படும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் பரிவார தெய்வங்களுடன் 18 படி மீது சுவாமி ஐயப்பன் அருள்பாலிக்கிறார். இக்கோவிலில் கன்னிமூல கணபதி, நாகராஜர், சின்ன கருப்பர், பெரிய கருப்பர் சந்நிதிகளும் உள்ளன. தற்போது 4.50 கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு விநாயகர், ஆஞ்சநேயர், நவக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு புதுப்பொலிவுடன் கோபுரங்கள் கட்டப்பட்டுள்ளன. சபரிமலை தந்திரி பிரம்மஸ்ரீ கண்டரரு மோகனரு, பிள்ளையார்பட்டி சிவபிச்சை குருக்கள் ஆகியோர் தலைமையேற்று கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். வேத மந்திரங்கள் முழங்க ஐயப்பன் கோவிலின் மூல்ஸ்தான விமான கலசம் மற்றும் பரிவார தெய்வங்களின் விமான கலசங்கள் மீது புனிதநீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது.
தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ வெளியிட்ட வயது வாரியான வாக்காளர் விவரப்படி 120 வயதுக்கு மேல் 55 வாக்காளர்கள் இருப்பது தெரியவந்துள்ளது. தமிழகத்தில் கடந்த ஜனவரி 22 தேதி வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல்படி 6.18 கோடி வாக்காளர்கள் இருந்த நிலையில் தற்போது எண்ணிக்கை 6.23 கோடியாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் வயது வாரியாக வாக்காளர் விவரங்களை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ வெளியிட்டுள்ளார். அதன்படி நேற்று மார்ச் 28ஆம் தேதி நிலவரப்படி 6,23,33,925 வாக்காளர்கள் உள்ளனர். இவர்களில் 100 வயதுக்கு மேல் 5,527 வாக்காளர்கள் உள்ளனர். இவர்களில் 120 வயதுக்கு மேற்பட்டவர்கள் எண்ணிக்கை 55 ஆகும்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் அரசுப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் நீட் தேர்வு எழுத பயிற்சி முகாம் தொடங்கப்பட்டுள்ளது. பல்லாவரம் மறைமலை அடிகள் பள்ளியில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். 2024ஆம் ஆண்டு நீட் தேர்வு மே 5 தேதி நடைபெறவுள்ளது. செங்கல்பட்டு மாவட்ட அளவில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருந்து 510 மாணவர்கள் இந்த நீட் தேர்வுக்கு விண்ணப்பம் செய்திருந்தனர்.
சென்னை விமான நிலையத்தில் 7 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம், 3 கோடி ரூபாய் வெளிநாட்டு கரன்சி பறிமுதல் செய்யப்பட்டன. துபாயிலிருந்து எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் சென்னைக்கு நேற்று அதிகாலை வந்தது. இந்த விமானத்தில் பெரிய அளவில் தங்கம் கடத்தி வரப்படுவதாக முன்கூட்டியே ரகசிய தகவல் கிடைத்ததால் சுங்கத்துறை அதிகாரிகள் பயணிகளையும் அவர்களின் உடைமைகளையும் தீவிரமாக சோதனை செய்து அனுப்பிக் கொண்டிருந்தனர். அப்போது சுற்றுலா விசாவில் துபாய் சென்றுவிட்டு வந்த சென்னையைச் சேர்ந்த 2 பெண் பயணிகள் மீது அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவர்களை தனி அறைக்கு அழைத்து சென்று சோதனை செய்ததில் அவர்கள் சூட்கேஸ்கள் மற்றும் உள்ளாடைக்குள் 7 கோடி ரூபாய் மதிப்புள்ள 10.3 கிலோ தங்கக் கட்டிகளை மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தங்கத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதேபோல் சென்னையிலிருந்து தாய்லாந்து தலைநகர் பாங்காக் செல்லும் தாய் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் நேற்று அதிகாலை புறப்பட தயாராக இருந்தது. அப்போது சுற்றுலா விசாவில் தாய்லாந்து செல்ல வந்த சென்னையைச் சேர்ந்த பயணியின் சூட்கேஸை அதிகாரிகள் சோதனை செய்ததில் 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க dollar, euro currency, Saudi riyal போன்ற வெளிநாட்டு கரன்சி கட்டுகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. பணத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஜேம்ஸ் கேமரூன் இயக்கத்தில் லியோனார்டோ டிகாப்ரியோ, கேட் வின்ஸ்லெட் உட்பட பலர் நடித்து வரவேற்பை பெற்ற படம் டைட்டானிக். 1912ஆம் ஆண்டு அட்லாண்டிக் பெருங்கடலில் பனிப்பாறை மீது மோதி விபத்துக்குள்ளான டைட்டானிக் என்ற கப்பலை பற்றிய படம் இது. இந்த விபத்தில் அதில் பயணித்த 1500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 1997இல் வெளியான டைட்டானிக் உலகம் முழுவதும் வரவேற்பை பெற்றது. வசூலிலும் சாதனை படைத்தது. இந்த படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியில் ஒரு மரக்கதவை பிடித்தபடி நாயகன் டிகாப்ரியோவும் நாயகி கேட் வின்ஸ்லெட்டும் மிதந்தவாறு இருப்பார்கள். இந்த மரக்கதவு சமீபத்தில் ஏலம் விடப்பட்டது. இதை 5 கோடி ரூபாய்க்கு ஒருவர் ஏலம் எடுத்துள்ளார். அதோடு 1980 வெளியான தி ஷைனிங் படத்தில் இடம்பெற்ற ஜாக் நிக்கல்சன் பயன்படுத்திய கோடாரி, 1984 வெளியான Indiana Jones and the Temple of Doom படத்தில் பயன்படுத்தப்பட்ட சாட்டை உள்ளிட்ட பொருட்களும் ஏலத்தில் விடப்பட்டன. இதில் டைட்டானிக் மரக்கதவு மட்டும் அதிக விலைக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளது.
பிரபல இந்தி நடிகை ஹினா கான் சின்னத்திரை தொடர்களிலும் நடித்து வருகிறார். இவர் சமீபத்தில் தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வெளியிட்ட பதிவு பலரின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. அதில் அவர் கூறியிருப்பதாவது: காரில் சிக்னலுக்காக காத்திருந்தேன். ஒருவர் கார் கண்ணாடியை தட்டி யாசகம் கேட்டார். இப்போது பணம் இல்லை என்றேன். காலையில் இருந்து போனி ஆகவில்லை. வீட்டில் தம்பி தங்கைகள் இருக்கிறார்கள். ஏதாவது உதவுங்கள் என்றார்.
நான் மீண்டும் சாரி, என்னிடம் காசு இல்லை என்றேன். அவர் வழக்கத்துக்கு மாறாக, பரவாயில்லை மேடம், கூகுள் பே பண்ணுங்கள் என்றார். இது அதிர்ச்சியாக இருந்தது. பிறகு அவர் எண்ணை கொடுத்தார். நான் அதில் அவருக்கு பணம் அனுப்ப முயற்சிக்கும் போது, ஒரு வாரத்துக்கான ரேஷன் செலவுகளுக்கு ஏற்ப பணம் அனுப்புங்க மேடம் என்றார். இது என்னை மேலும் அதிர்ச்சியாக்கியது. இப்போது நான் என்ன சொல்ல முடியும் என்று தெரிவித்துள்ளார்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 140 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6390 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 51,120 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 30 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 80 ரூபாய் 80 பைசாவாக விற்கப்படுகின்றது.